வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் 22. நம்ம மையூர் கிழார்கிட்ட வந்து இன்னும் சில கட்டுமான பணியாளர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் தூதுவன் வந்தான்ல, அவன் பேர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவியன். இப்போ அவன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இளமருதனையும் அந்த கட்டுமான பணியாளர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த வெங்கல் நாடு அப்படிங்கிற நாட்டிலிருந்து அவங்க மதுரைக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போகணுமா, கிட்டத்தட்ட ஒரு நாளே டிராவல் பண்ணி போக வேண்டியது இருக்குது. ஆனால் இன்னொரு பிரச்சனைனா, அந்த நாள் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையினுடைய வாசலை வந்து பார்த்தீங்கன்னா மூடிடுவாங்களாம். இவங்க காலையில் கிளம்புறாங்க, போய் சேர்றதுக்கு எப்படி இருந்தாலும் நைட் ஆயிரும். அந்த நைட் ஆயிருச்சு அப்படின்னா அப்புறம் கோட்டைக்குள்ளே போக முடியாதான். ஏன்னா ஒரு மாலை நேரம் ஆகும்போதே வந்துட்டு கோட்டையுடைய வாசலை மூடிடுவாங்களாம். அப்படி மூடியாச்சுன்னா அதை திறக்க வைக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லையா. அது அவ்வளோ பெரிய ஒரு கதவு. அதுவும் இல்லாமல் அந்த கதவுல தாப்பா போடுவாங்கல்ல, அந்த தாப்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையை வச்சு தூக்கிட்டு வருவாங்களா. அவ்வளோ பெரிய தாப்பாலாம், அது மனுஷங்களால் தூக்கவே முடியாதான். யானையை வச்சு தூக்கிட்டு வந்து தாப்பால் போட்டு விட்டுருவானுங்களாம். அடுத்த நாள் மறுபடியும் யானையை வச்சு தான் அந்த தாப்பாலை திறக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கதவு ரொம்ப பெரிய கதவு. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப வேகமாக அங்கே போய் முடிஞ்சிடணும், அந்த கதவை மூடுறதுக்குள்ளே போயிடணும், இல்லைனா அப்புறம் திறக்கவே முடியாது அப்படிங்கிற நிலமையில தான் இப்போ அவங்க வேகமாக போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இவங்க நேரங்கட்ட நேரத்தில் போய் அந்த கதவு முன்னாடி நின்னாங்கன்னா இந்த கதவு கூட சீக்கிரம் திறந்துடலாமா. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அதை விட இருக்குன்னு நெஞ்சமாமா. அவங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே வெளியே போயிருங்க, கதவு மூடியாச்சு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்களாம். இந்த கதவை திறக்கிறத விட அந்த வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவலாளிகள் நின்றுட்டு இருப்பாங்களே, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது இன்னும் அதை விட பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான் நம்ம செவியன். அதனாலே ரொம்ப வேகமாக போகிறாங்க. எவ்வளோ வேகமாக போலியும் அவங்களால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கதவு மூடுறதுக்குள்ளே போய் ரீச் பண்ண முடியல மதுரையை. அதனால் வேற வழி இல்லாமல் இப்போ கதவுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. நம்ம செவியன் இருக்கான்ல, அவன் வந்துட்டு அந்த காவலாளிகள் மேலே இருக்கிறவங்கள பார்த்து இந்த கதவை திறங்க அப்படின்னு அவன் சொல்லவே கிடையாது. அவன் வந்துட்டு கோட்டை தளபதியை போய் கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே அந்த மேலே நின்றுட்டு இருந்த ஒருத்தன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறையன் அவன் பேர். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசலுக்கு மட்டும் அவன் தளபதியாக இருக்கான். அவன் வந்து கீழே இருக்கக்கூடிய செவியனுடைய பேச்சை கேட்குறான். அதாவது இங்கே வந்து நிற்கிறவங்க எல்லாருமே கதவை திறங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் முதல் முறையாக ஒருத்தன் கோட்டை தளபதியை கூட்டுவான்னு சொல்கிறான். அப்போ கண்டிப்பாக கோட்டை தளபதி வந்தாதான் கதவு திறக்குங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் நம்மால் தான் போல அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அப்பவே புரிஞ்சிருச்சு. இந்த மாரையன் அப்படிங்கிறவன் இப்போ என்ன பண்றான்னா கோட்டை தளபதியை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இந்த மாரையனும் ஒரு தளபதி தானே ப்ரோ, இவனும் திறக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி முடியாது. ஏன்னா இந்த கோட்டையில வந்துட்டு ஏகப்பட்ட வாசல்கள் இருக்கு. இப்போ இவங்க போறது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய வாசல், அந்த மாதிரி கோட்டையை சுற்றி ஏகப்பட்ட வாசல்கள் இருக்கு. அந்த வாசல்கள்ல பெரிய பெரிய கதவுகள் இருக்கும். அந்த கதவுக்கு கீழே மனுஷங்க மட்டும் போயிட்டு வர்ற மாதிரி குட்டி குட்டி கதவுகள் இருக்கும். அந்த கதவுலயே வந்து பார்த்தோன்னா குட்டியாக ஒரு கதவு பண்ணி வச்சிருப்பாங்க, மனுஷங்க மட்டும் உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி. இந்த பெரிய கதவு எதுக்குன்னா யானைகள், தேர், அப்புறம் பெரிய பெரிய விஷயங்கள், வேற ஏதாவது அரசர் வந்தாங்கன்னா அவங்க பெரிய ரதத்தில் வருவாங்க, அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கதவை திறக்கணும் அப்படின்னா அதுக்கு கோட்டை தளபதியுடைய பர்மிஷன் வேணும். ஆனால் இந்த சின்ன கதவு இருக்குல்ல, மனுஷங்க மட்டும் போயிட்டு வர்ற கதவு, அதை திறக்கணும் அப்படின்னா அந்த வாசல் தளபதியே அவன் மட்டும் இருந்தாவே போதும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் தளபதி இந்த மாரையன் அப்படிங்கிறவன். இப்போ நம்ம செவியன் கீழே இருந்து சொல்கிறான், இந்த மாதிரி நான் வந்துட்டு வீரர்கள், அதாவது அந்த பணியாளர்களை கூப்பிட்டு வந்திருக்கேன், உள்ளக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேலைகள் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக இவங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் நான் போய் இந்த வெங்கல் நாடு வரைக்கும் போய் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கீழே இருக்கிற செவியனும் சொல்கிறான். அதே மாதிரி இன்னும் வந்துட்டு காலையில் வரைக்கெல்லாம் இவங்களால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, இப்போ திறந்தே ஆகணும் கதவை, ஏன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க, இவங்களை காலையில் வரைக்கும் இங்கேயெல்லாம் நிற்க வச்சுட்டு இருக்க முடியாது, சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். மேலே இருக்கக்கூடிய மாரையனுக்கும் அது புரியுது. ஏன்னா இவங்க நம்ம ஆளுங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் இவங்கெல்லாம் கட்டட கட்டுறதுக்காக கூப்பிட்டு வந்தவங்க, இவங்களை ஒருவேளை உள்ள அனுப்பலைன்னா மாரையனுக்கு தான் வந்து பிரச்சனை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனை தான் கேட்பாங்க, ஏன்டா உள்ள அனுப்பல அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் பிரச்சனை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி சமயத்தில். ஆனால் கோட்டை தளபதியை கேட்காம கதவையும் திறக்கக்கூடாது, இப்போ இவங்களையும் உள்ள அனுப்பணும், என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மாரையன் திரு திருன்னு முழிக்கிறான். சரி நாம வந்துட்டு வேற வாசல்ல இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். ஏன்னா இந்த கோட்டை தளபதி பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாகலைவன். அந்த கோட்டை தளபதி இப்போ அந்த கோட்டைக்குள்ள இல்லை, வேற எங்கேயோ ரவுண்ட்ஸ் போயிருக்கார் போல. அவன் எங்க இருக்கா, எப்படி போய் பிடிக்கிறதுன்னு நம்ம மாரையனுக்கு தெரியல. ஏன்னா அவர் பிடிக்கவே முடியாதான், எப்போவாவது ஒருத்தர் தான் அவரே வருவாராம், அப்பதான் பார்க்கவே முடியுமா, மற்றபடி அவரை எங்கே இருப்பாருன்னா தெரியாதான் யாருக்கும். உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி இன்னொரு பக்கம் ஒரு வாசல் இருக்குல்ல, அந்த பக்கமாக போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். ஆனால் அந்த வாசலுக்கு போகணும்னா ஊருக்குள்ளே தான் நடந்து போகணும். ஏன்னா கோட்டைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால போக முடியாது. கோட்டைக்கு வெளியே வந்து அந்த வாசல் பக்கமாக தான், அந்த ஊருக்குள்ளே நடந்து தான் வாசலுக்கு போகணும். ஆனால் ஊரில் பயங்கரமான கூட்டமாமா. ஏன்னா யவனர்கள் வந்துட்டு இப்போ தான் கொஞ்ச நேரம் கழித்து வரப்போகிறாங்களாம். யவனர்கள் வர்றதுக்காக அங்கே ஊர் மக்கள் நிறையா பேர் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா யவனர்கள் புதுசு புதுசாக ஏதோ பொருட்கள் கொண்டு வருவாங்கல்ல, அதை வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க ஊர் மக்கள். அந்த பஜாரில் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ளே பூந்து நாம் போகணும் அப்படின்னா சலிஞ்சே போயிடும், விடிஞ்சே போயிடும் அப்படிங்கிறான். ஏன்னா இப்போ ராத்திரி நேரம் ஆயிடுச்சு, விடிஞ்சே போயிருண்டா கூட்டத்துக்குள்ளே பூந்து அந்த பக்கம் போகிறதுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். ஏன்னா கோட்டை தளபதி பர்மிஷன் இல்லாமல் கதவும் திறக்க முடியாது. ஆனால் இவங்களும் உள்ள அனுப்பிச்சு ஆகணும் இல்லையா. அதனால் மாரையன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு இடமா பார்த்து அது வழியாக பூந்து போகிறாங்க. ஆனால் அந்த வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. அப்படி அவன் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. அந்த தேரில் வந்து யாரோ ஒருத்தர் உட்காந்து போயிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த தேர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 4 வீரர்கள் குதிரையில் உட்காந்துக்கிட்டு வழி விடுங்கம்மா வழி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேரை கூட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த தேரை பார்த்த உடனே ஓகே, அரச வம்சத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தங்க தான் வந்து பார்த்தோன்னா போகிறாங்க. இப்போ அவங்க கிட்ட போய் நம்ம நடந்த விஷயத்த சொல்லலாம், அவங்க கூட சேர்ந்து தேடலாம் தளபதி அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். உடனே வந்து பார்த்தோன்னா அந்த தேரில் யார் இருக்காங்கன்னு நம்ம மாரையன் போய் பார்க்குறான். அந்த தேரில் உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் தான் வெள்ளிக்கொண்டார் அப்படிங்கிறவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய களஞ்சிய தலைவர். ஸோ அவரும் ஒரு வகையான தலைவர் மாதிரி தான். ஸோ அவர்கிட்ட நம்ம மாரையன் போகிறான். போயிட்டு என்னப்பா செய்தி அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளிக்கொண்டார் கேட்க நம்ம மாரையன் இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறான். இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வெள்ளிக்கொண்டார் வந்துட்டு யோசிக்கிறார். ஏன்னா அது தளபதியுடைய போஸ்டிங்கு, தளபதியோட பர்மிஷன் இருந்தால் தான் கதவு திறக்கணும். இப்போ தளபதியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷனில் இப்போ இவர் இருக்கார். இவர் ஓகே சொன்னால் கூட கதவு திறந்துருவாங்க. ஆனால் தளபதி சொன்னால் தான் கதவு திறக்கணும்னு ரூல்ஸ் இருக்குது. இந்த களஞ்சிய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிவெடுக்க முடியாமல் திணறி உட்காந்துருக்காரு. சொல்லலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்காரு. சரி ஓகேப்பா, நீ என்ன பண்ணுற, குதிரையிலேருந்து இறங்கி என் கூட தேரில் ஏறிடு. என் தேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழி விட்டுறாங்க, ஊர் மக்களெல்லாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி கொஞ்சம் வழி விடுறாங்க. நீ குதிரையில் போனீங்கன்னா எவனுமே உனக்கு வழி விட மாட்டான், நீ கம்மன் தேரில் உட்காந்துரு, தேரில் போய் நம்ம தளபதியை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து பார்த்தீங்கன்னா தேரில் ஏறிக்கிறான். இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தேர் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. என்னதான் வந்து அரச குடும்பத்தினராக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலில் இந்த தேரே மெல்ல மெல்லமாக தான் போகுதாம். அவ்வளோ கூட்டமாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம மாரையன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா குறுகி உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா எதிரில் உட்காந்துருக்கிறது தலைவர், அவர் பக்கத்தில் அப்படியே குறுகி அந்த தேரில் உட்காந்துட்டு இருக்கான் தயக்கத்தோட. சுற்றி முற்றியும் பார்க்குறான், அவ்வளோ கூட்டம். அப்போ தான் வந்துட்டு நம்ம தலைவர்கிட்ட மாரையன் கேட்குறான், இந்த மாதிரி இன்னும் 2 வாரம் இருக்குது இந்த திருமண விழாவுக்கு, நம்ம இளவரசருடைய திருமண விழாவிற்கு 2 வாரம் இருக்குது. 2 வாரத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டமாக இருக்குது, அப்போ திருமண விழா அன்னைக்கு எத்தனை கூட்டம் தான் இருக்கும் மதுரையில் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம வெள்ளிக்கொண்டார் சொல்கிறாரு, திருமண விழாவாக மட்டும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, வேற ஒரு விழாவும் சேர்ந்து நடக்க போகுதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்மளுக்கு ஒரு வெங்காயமும் புரியல, என்னடா வேற என்னடா விழா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. பட் தலைவர் சொன்னதை எதிர்த்து பேச முடியுமா, இல்லை என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க முடியுமா? அதனாலே நம்ம மாரையன் பாட்டிக்கு அடக்கமாக உட்காந்துக்கிட்டான். இப்போ நம்ம வெள்ளி கொண்டார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெத்தலையை மடித்து போட்டுக்கிட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டே வந்துட்டுருக்காரு. அவருடைய வயிறில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு தொப்பை போட்டா மாதிரி இருக்குது. எப்படி சாப்பிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வயிறு தொப்பை போட்டா மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அவர் நல்லா ஏப்பம் விட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனே நம்ம மாரையனுக்கு புரிஞ்சு போயிடுது, ஆஹா இப்போதான் வந்துட்டு சாப்பிட்டு வராரு போலயே, ஆனால் நாம் இன்னைக்கு சாப்பிட்டா மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான் நம்ம மாரையன். அதுலேருந்தே தெரியுது அவன் இன்னும் சாப்பிடாம தான் சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லி. இப்போ நம்ம வெள்ளி கொண்டார் வந்து பார்த்தோன்னா கையில் ஒரு முத்து மாலை ஒன்று வச்சிருக்காரு. எல்லாம் இதனால தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. இந்த யவன நாட்டில் இப்பெல்லாம் மிளகு மற்றும் அந்த முத்து அவர் கையில் வச்சுட்டு இருந்தார்ல அந்த வெள்ளி கொண்டார், அந்த முத்தும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விற்பனை பொருளாக இருக்குது. யவன நாட்டினருக்கும் நம்ம பாண்டிய தேசத்திற்கும் நடுவில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வியாபாரமாகிக்கிட்டு இருக்கக்கூடிய பொருளாக இருக்குது. இதில் இந்த ஒரு திருமணம் நடக்குது இல்லையா, இந்த திருமணத்துக்காக ஏகப்பட்ட பொருட்களை யவனர்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க நம்ம பாண்டியர்கள். அதனாலேயே நம்ம பாண்டிய மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துக்கு வந்துட்டாராம் இந்த யவன வணிகத்தில். அவர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இப்போ இருக்காரு. அதுவும் இல்லாமல் நம்ம பாண்டிய தேசத்து இளவரசர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறார்ல, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நாட்டுடைய இளவரசியாக இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் மட்டும் ஒரு பெரிய ஒரு திருமணம்லாம் நடக்கும். ஆனால் இப்போ அந்த பொண்ணு யார் தெரியுமா? இந்த யவனர்கள் வணிகம் செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, அந்த யவனர்கள்லேயே முக்கியமாக ஒரு 4-5 பேர் இருப்பாங்களாம். அந்த 4-5 பேர் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே வணிகம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய யவனர்களாக இருக்காங்க. அந்த யவனர்களில் ஒருத்தனுடைய பேர் தான் சூழ்கடல் முதுவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதாவது அவன் பேர் என்னன்னு சொல்லி சொல்லலை, ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த தலைவனை வந்துட்டு என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா சூழ்கடல் முதுவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா சூழ்ந்த கடல் எல்லாத்துலேயுமே அவன் வணிகம் செஞ்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால. அந்த சூழ்கடல் முதுவன் இருக்கான்ல, அவனுடைய மகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொற்சுவை. அந்த பொற்சுவை அப்படிங்கிற பொண்ணுக்கு தான் இப்போ நம்ம பாண்டிய மன்னருடைய இளவரசருக்கு இப்போ திருமணம் முடிக்க போறாங்க. அதனால இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா யவனர்களுமே இங்கே வந்து இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களாம் பெரிய இடம். யவனர்கள் அப்படின்னாவே வந்துட்டு எவ்வளோ பெரிய நாட்டினர், எவ்வளோ வியாபாரம் செய்யக்கூடியவங்க. அவங்களுடைய ஒரு முக்கியமான தலைவனுடைய மகளுக்கு வந்து பார்த்தோன்னா பாண்டிய தேசத்தில் இப்போ இடம் கிடச்சிருக்கு. இந்த பாண்டிய தேசமே அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். இந்த ஒரு நிகழ்வுனால ஏகப்பட்ட கப்பல்கள் வந்து பார்த்தோன்னா வந்து நிற்க போகுது பாண்டிய தேசத்துக்கு முன்னாடி. இந்த பாண்டிய தேசத்தில் ஏகப்பட்ட தேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட போகுது. எவ்வளவோ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அலை மோத போகுது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் கப்பலாக கலைப்பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கானுங்க. ஏகப்பட்ட கலைப்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிசாக வரப்போகுது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு நடக்க போகுதுரா, இந்த உலகத்தில் யாரும் பார்க்காத மாதிரியான ஒரு விஷயம் நடக்க போகுதுராங்கிற மாதிரி பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காரு அந்த வெள்ளிக்கொண்டார். அவர் தான் இப்போ எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த சூழ்கடல் முதுவன் இருக்கான்ல அந்த தலைவன், அவனுடைய 2 மகன்கள் வந்து பார்த்தோன்னா கடல் வணிகத்தில் இறந்து போயிட்டாங்களாம். கடலுக்குள்ளே போகும்போது அங்கே இறந்து போயிட்டாங்களாம். அவருக்கு இருக்கக்கூடிய மூணாவது மகள் இந்த பொற்சுவை, அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒருத்தி உயிரோட இருக்கிறா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டிய தேசத்துக்கு வரப்போறா. அப்போது அவங்க அப்பா என்னென்னலாம் பண்ண போறாரு? ஏன்னா தன்னுடைய மகன்களை இழந்துட்டார். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அதில் கொஞ்சம் செலவு போயிடும். ஆனால் அவங்க 2 பேரும் இப்போ இல்லை, ஒரே ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு இப்போ இருக்காங்க. அந்த பொண்ணு பாண்டிய தேசத்துக்கு வரா அப்படின்னா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத மட்டும் யோசிப்பாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வராரு நம்ம வெள்ளிக்கொண்டார். அப்படி பேசிக்கிட்டே அவங்க 2 பேரும் வந்துட்டு அந்த தேர்ல இருந்து அவர் இப்போ இறங்குறாரு. இறங்கி எங்கே போறாருன்னு பார்த்தா ஒரு மாளிகை மாதிரி இருக்குது. இது என்னடா மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஜொலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரையம் பார்த்துக்கிட்டே இருக்கா. அது வேற எதுவும் இல்லைங்க, அங்கிருந்து 2 பெண்கள் வந்து பார்த்தோன்னா வெளியே வராங்க. வெளியே வந்து நம்ம வெள்ளிக்கொண்டாரை வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுட்டே உள்ளே போகிறாங்க. அட பாவி, பொண்ணுங்க இருக்கக்கூடிய இடமாடா இது, இங்கே வர்றதுக்கு தான் இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருந்தியாடா நீ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம மாரையன். இப்போ நம்ம வெள்ளி கொண்டாரு வந்து பார்த்தோன்னா அந்த பொண்ணுங்க இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே போயிட்டாரா, சரி வேற வழி இல்லை, அடுத்தது நாம தான் போய் தளபதியை தேடணும் போல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறப்ப தான் அந்த அந்த மாளிகைக்கு உள்ளே இருந்து ஒருத்தன் வெளியே வரான். வெளியே வந்து நம்ம மாரையன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓலைச்சுவடியை வந்து கொடுத்துட்டு போகிறான். அந்த ஓலைச்சுவடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, யானை பாகனை போய் மீட் பண்ணி யானையை வந்து பார்த்தோன்னா உடனே வர சொல்லி அந்த இதை வந்து என்ன அந்த தாழ்பாலை எடுத்து அவங்கள உள்ளே அனுப்பியிருப்பா, உனக்கு கொடுக்க வேலையை நீ செஞ்சு முடிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ தான் நம்ம மாறன் யோசிக்கிறான், அட பாவி தளபதி, நீயும் இந்த மாளிகைக்குள்ளே தான் இருக்கியாடா, நீயும் அந்த பொண்ணுங்க கூட தான் இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம மாரையன் யோசிக்கிறான். இப்போ அங்கே அத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனால் நம்ம தளபதி பார்த்தீங்களா, அவன் பாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பொண்ணுங்க இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே ஜாலியாக உட்காந்துருக்கான். சரி நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம முடிப்போம்னு சொல்லிட்டு மாரையன் அங்கிருந்து வேகமாக வந்து பார்த்தோன்னா அந்த கோட்டை கிட்ட வந்துடுறான். அந்த கோட்டை வாசல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. அவங்க இத்தனை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருந்தாங்கன்னா நம்ம மாரையன். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நைட் ஆகிடுது. நைட் ஆகி நள்ளிரவே வந்து பார்த்தீங்கன்னா ஆகிடுது. நம்ம இளமருதன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டை வாசலையே பார்த்துட்டு இருக்கான். அந்த கோட்டை வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்திலான பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா பூசியிருக்காங்க. அதாவது ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த கோட்டை வாசல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னா, ஒரு யானை மேலே ஒரு வீரன் உட்காந்துக்கிட்டு அவன் ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டு உள்ளே போனால் கூட அந்த கொடியை அவன் கீழே தாழ்த்தாமையே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகலாமா, அவ்வளோ பெரிய ஒரு வாயிலாக அது இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த ஒரு வாசல் கதவுல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அதில் ஒரு மயிலுடைய சிற்பத்தையே தான் அவன் பார்த்துட்டு இருக்கான். அது அவ்வளோ அழகாக இருந்திருக்கு. இந்த மாதிரி இளமருதன் நைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசலை பார்க்கறது, அப்புறம் அந்த கோட்டையினுடைய அழகை பார்க்கறது, இப்படியே தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். கூட வந்த வீரர்களெல்லாம் அந்த கோட்டை வாசலுக்கும் இவங்க நின்றுட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்கும். சரி, அந்த பிரிட்ஜு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை கதவே. அந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை கதவுனா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்க அந்த தண்ணியில் வந்துட்டு முதலைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு இருக்கானுங்க கூட வந்தவனுங்க, அந்த கட்டுமான பணியை செய்கிறவனுங்கெல்லாம். இப்போ நம்ம மாரையன் வரான். வந்து ஒரு முதியவன் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான். அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானைகளுக்கெல்லாம் அவன் தான் ஓனர் போல. அவன்கிட்ட போயிட்டு அந்த ஓலைச்சுவடியை காட்டுறாங்க. யாரா இவன் நைட்டு நேரத்தில் வந்து எழுப்புறாங்கிற ஒரு சங்கடத்திலேயே தான் அந்த பெரிய மனுஷனும் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு யாரா நீ இந்த நேரத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஓலையை வேற வாங்கி படிக்கிறாரு. படித்து பார்த்தா அந்த தளபதி வந்து போட்டிருக்காரு, யானையை எழுப்பி அந்த தாழ்பாலை திறந்து விடுங்கன்னு சொல்லி போட்டிருக்காரு. உடனே பயங்கரமான கோபம் அந்த பெரியவருக்கு. ஏன்னா இப்போதான் யானைகளெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு வந்து தூங்கிட்டு இருக்கு. அந்த யானையெல்லாம் ஒரு 50 வயசு இருக்கும்பா, அதுக்கு இப்போதாப்பா நல்லா சாப்பாடு போட்டு தூங்க வச்சிருக்கோம். இப்போ திடீர்னு மறுபடியும் எழுப்பி அது தூங்கிட்டு இருக்கும்போது அதை எழுப்பி விட்டு வேலை வாங்குறதெல்லாம் சாத்தியமே இல்லைப்பா, அது அவ்வளோதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க, இந்த மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்கானுங்க, நான் நாளைக்குள்ளே உள்ளே போகணும், எல்லாம் அவசர வேலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரி அவங்கள வெளியே வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுங்க, வாங்க வந்து திறந்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த பெரியவன் இருந்துட்டு முடியவே முடியாது, எங்கள் கோட்டை தளபதி எங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கேட்குறாரு. ஏங்க அவர்லாம் வர முடியாத இடத்துல இருக்காருங்க, இங்கே இத்தனை பேர் வெயிட் பண்ணிருக்காங்க, இத்தனை பிரச்சனை இருக்குது, அவன் மட்டும் ஜாலியாக போய் அங்கே உட்காந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு கோட்டை தளபதி அந்த பெரியவர். நம்ம மாரையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறான், இந்த மாதிரி உள்ளே விட்டே ஆகணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, சரி அந்த யானை பாகனை கூப்பிடு, யானையை எழுப்ப சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே வந்து பார்த்தோன்னா நம்ம யானை பாகன் இருந்துட்டு போய் யானையை எழுப்புறான். ஆனால் அந்த யானை பாகனுக்குமே தெரியுது இந்நேரத்தில் யானையெல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் எழுப்புறான். ஏன்னா அவனுக்கு உத்தரவு வந்திருக்கு, அதனால எழுப்புறான். எழுப்பும்போது அந்த யானையை கூட்டிகிட்டு வரும்போதே அவனுக்கு தொடையெல்லாம் நடுங்குது. எந்த நேரத்தில் வேணால் யானை என்ன வேணால் பண்ணும், நம்மளால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொடையெல்லாம் நடுங்கிக்கிட்டே தான் வந்து பார்த்தோன்னா அந்த யானையை கூட்டிகிட்டு வரான். இப்போ அவன் வந்து பார்த்தோன்னா யானை மேலே ஏறி உட்காந்துக்கிறான். நம்ம மாரையன் வந்து பார்த்தோன்னா குதிரையில் சைடில் வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் வந்துட்டு இந்த யானையெல்லாம் ஏப்பா இந்நேரத்துக்குள்ள எழுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாகன் கேட்க, உடனே நம்ம மாரையன் இருந்துட்டு, ஏங்க நல்லா தாங்க போயிட்டுருக்கு யானை, என்னங்க குறைச்சல் அப்படின்னு சொல்லி கேட்க, தம்பி இது நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு என்ன வேணால் பண்ணுப்பா, நீங்கள் உத்தரவு சொன்னீங்க நான் கேட்டேன், ஆனால் யானை கேட்குமான்னு யாருக்குப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை அப்படியே கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த கதவுக்கிட்டேயும் வந்துட்டாங்க. மெல்லமாக அந்த யானை வந்துட்டு அந்த கோல் அந்த தாப்பாலை வந்து பார்த்தோன்னா எடுக்குது. எடுத்து அப்படியே வந்து பார்த்தோன்னா நம்ம பாகன் வந்துட்டு சைடில் திரும்புகிறான், அந்த யானையை திருப்புறான். அந்த யானையும் வந்து பார்த்தோன்னா அந்த கோலை வந்து பார்த்தோன்னா கையிலே எடுத்துக்கிட்டு சைடில் வந்துருச்சு. கதவை வந்து பார்த்தீங்கன்னா திறக்கிறாங்க. கதவை அப்படியே மெல்லமாக திறந்து பிரிட்ஜு மாதிரி ஃபார்ம் ஆகுது. அந்த பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கெல்லாம் போகிறாங்க. அதாவது கதவு தான் பாலமே. அந்த கதவை கீழே இறக்குனா தான் பாலம் மாதிரி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கீழே முதலைகளெல்லாம் இருக்குது. அந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் முன்னாடி போகிறாங்க. செவியன் ஃபஸ்ட்டு போகிறான். இளமருதன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி அவனும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குதிரையை கையில் பிடிச்சிக்கிட்டே உள்ளே போகிறான். மதுரைக்குள்ளே கோட்டைக்குள்ளே நம்ம போக போகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக போகிறான். அப்படியே பின்னாடி ஒரு 5 வண்டி வந்திருக்கு. அந்த 5 வண்டியில் தான் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. யார்? நம்ம கட்டுமான பணிகள் செய்கிறவங்க. அந்த 5 வண்டி அப்படியே உள்ளே போகுது. கடைசியாக போன வண்டியில் மட்டும் ஒரு கூண்டு ஒன்று இருந்திருக்கு. அந்த கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்க ஒரு வீரன். தம்பி அந்த கூண்டுக்குள்ளே என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, இதில் தெய்வ வாக்கு விலங்கு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் தேவாக்கு விலங்கு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். தம்பி என்னப்பா சொன்னீங்க புரியலப்பா, அது என்ன விலங்குப்பான்னு சொல்லி கேட்க, அட அது தேவாங்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் சொல்லி முடிச்சிடுறான். இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசலும் திறந்துருச்சு, எல்லா வண்டியும் உள்ளேயும் போயிருச்சு. அதுக்கப்புறமா அந்த வாசல் மூடுறதுக்குள்ள அந்த யானை ஒன்று இருந்துச்சு இல்லையா, அந்த தாப்பால பிடிச்சிக்கிட்டு ஒரு யானை வந்து பார்த்தோன்னா சைடில் நின்றுட்டு இருந்துச்சுல, அந்த யானையுமே இப்போ அந்த இது மேலேயே போகுது, அந்த கோட்டைக்குள்ளேயே போகுது. நம்ம பாகன் வந்து என்னமோ பண்ணுறான், யானையோடைய குடிசைக்கு, அதாவது யானையால் தங்கும்ல அந்த இடத்துக்கு திருப்புறான் யானையை. ஆனால் அந்த யானை வந்து பார்த்தோன்னா அந்த தாப்பாலையும் கீழே போடாமல் அது பாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த குச்சியை பிடிச்சிக்கிட்டு அதுவும் உள்ளேயே போகுது. நம்ம மாரையன் வந்து பார்த்தோன்னா உடனே குதிரையில வேகமாக வந்து நம்ம யானையை மறைச்சு நிற்கிறான். ஏப்பா தம்பி என்னப்பா யானையை இங்கே கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னாங்க எனக்கே தெரிலங்க யானை பாட்டுக்கு உள்ளே போகுதுங்கன்னு சொல்கிறான். அப்போ பயங்கரமாக தொட நடங்குது நம்ம பாகனுக்கு, ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம யானை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம மாரையன் குதிரையில் நின்றுட்டு இருக்கான். யானை உடனே வந்து பார்த்தீங்கன்னா துதுக்கை அப்படியே தூக்குது, மதம் பிடிச்ச மாதிரி தூக்குது. அந்த துதுக்கை வந்து பார்த்தீங்கன்னா யானை மேலே உட்காந்துட்டு இருந்தா நம்ம இவன் இருக்கான்ல பாகன், அவனுடைய தலைக்கு நேராக அந்த துதுக்கை வந்து பார்த்தோன்னா நிற்குதுங்க அந்த தும்பிக்கை.